Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் நல்ல ஒரு ஹெல்த்தியான கொத்தமல்லி சட்னி இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்குங்க. வாங்க இந்த சட்னி எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஒரு கட்டை அளவுக்கு நாட்டு கொத்தமல்லி எடுத்துருக்கேங்க. எனக்கு ஃப்ரெஷ்ஷாகவே கிடைச்சது. உப்பு மஞ்சள் சேர்த்துட்டு நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்து ரெடியாக வச்சுருக்கேங்க. இப்போது ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு சேர்க்கும்போது சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேங்க. ரெண்டுமே நல்லா பொரியட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பூண்டு பல் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஒரு காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகா எடுத்துருக்கேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. லைட்டாக வதங்கினதும் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இது சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக கலர் மாறணும். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கினதும் ஒரே ஒரு தக்காளி மட்டும் நான் சேர்த்துக்கிறேங்க. இந்த சட்னிக்கு தக்காளி சேர்க்காம புளி மட்டும் கூட சேர்த்து செய்யலாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். சின்ன துண்டு அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேன். தக்காளி கொஞ்சம் வதங்கினதும் அரை மூடி அளவுக்கு தேங்காய் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுவும் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே வாஷ் பண்ணி வச்சுருக்கிற நாட்டு கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆறுனதும் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெயில் கடுகுளுந்து, சீரகம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த சட்னியில் இந்த தாளிப்பு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ கொத்தமல்லி சட்னி சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இட்லி, தோசை, சாதத்துக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.